நாங்கள் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு சமையல் பண்ணி சாப்பிட வந்தோம். அந்த காலத்தில் வந்து எல்லாருமே கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. அப்பப்போ வெளியில் போய் இந்த மாதிரி வந்து இயற்கையான இடத்துல வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. அது ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் வந்து அதெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ வந்து அந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி நாங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி மண்டைக்காட்டில் வந்து சூப்பராக கொஞ்சம் கடல் மீன் எல்லாம் வாங்கி சமைச்சோம். ரொம்பவே நல்லா இருந்தது. இதே மாதிரி நீங்களும் அப்பப்போ ஃபேமிலியாக அவுட்டிங் போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதை கம்மி பண்ணிவிட்டு சொந்தமாக எல்லாரும் சேர்ந்துருந்து ஒரு ஆள் உள்ளி அரிஞ்சால் ஒரு ஆள் சோறு வைக்கணும், ஒரு ஆள் வடிகட்டணும், அந்த மாதிரி வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம பிரதர் வந்து ரஞ்சித் பிரதர், இவங்க வந்து ஆட்டோ வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. மற்றபடி காரெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த காலத்தில் வந்து ஆட்டோ ஓட்டுறதுன்னு சொன்னால் ஏதோ ஒரு சீப்பான ஒரு இது மாதிரி வந்து நம்ம நினைக்கிறோம். அடுத்தவன்ட கை கட்டி நம்ம நின்று வேலை பார்க்குறதுக்கு வந்து சொந்தமாட்டு ஒரு தொழில் வச்சுக்கிற கெத்து தான், அதுதான் பெரிய விஷயம். ஸோ வந்து ஆட்டோ ஓட்டுறதுன்னு சொன்னால் லேஸ்பட்ட வேலை கிடையாது. ஆட்டோ ஓட்டுறதுனா வந்து பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இப்போ ஒரு பேட்ச் அடிபடுது. பட் வந்து அதெல்லாமே வந்து சொந்தமாட்டு சொந்த காலில் நிற்கிறோங்கிற ஒரு கெத்து வந்து அவங்களுக்கு தான் அது உண்மையிலே சேரும். சரி மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம.